அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்களே, இந்த ஒரு சூராவை ஜும்ஆவுடைய தினத்தில் யார் ஓதுகிறார்களோ மறு ஜும்ஆ வரை அவருடைய முகத்திலும் அந்த ஜும்ஆவுக்கு மத்தியில் அவர்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு நூரை, ஒரு வெளிச்சத்தை அல்லாஹ் கொடுப்பான், ஒரு பிரகாசத்தை கொடுப்பான். அப்ப அந்த கஹஃபுடைய அந்த வசனத்தில், அந்த ஒரு அத்தியாயத்தில் என்னதான் இருக்கிறது? வாரம் வாரம் அந்த சூரத்துல் ஜும்ஆ, அந்த ஜும்ஆவுடைய தினத்தில் சூரத்துல் கஹஃபை படிக்கின்றோமே, என்னைக்காவது அதை சொல்லப்பட்ட அந்த சம்பவத்தை பார்த்திருக்கிறோமா? அந்த கஹப், அந்த குகைவாசிகள் யார்? இன்னஹும் ஃபித்யத்துன் ஆமனு பிரப்பிஹிம் வஸித்னாஹும் ஹுதா. அவர்கள் இளைஞர்கள் என்று குர்ஆன் சொல்கிறது. அவர்கள் தன்னுடைய ரப்பின் மீது, தன்னுடைய இரட்சகன் மீது, தன்னை படைத்தவன் அல்லாஹ்வின் மீது முழுமையாக நம்பிக்கையோடு இருந்தார்கள். பிரப்பிஹிம், அவர்களுடைய ரப்பின் மீது, வஸித்னாஹும் ஹுதா.